வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஜூலை மாதம் 28ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு குரோதி வருடம் ஆடி மாதம் 12ஆம் தேதி. இன்று தேய்பிறை அஷ்டமி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை காலம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்ட காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் 6:02க்கு. இன்றைய திதி அதிகாலை 1:25 வரை சப்தமி, பின் இரவு 11:11 வரை அஷ்டமி, பின் நவமி. இன்றைய நட்சத்திரம் மாலை 3:58 வரை அஸ்வினி நட்சத்திரம், பின் பரணி நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரம் நட்சத்திரம் மற்றும் அஸ்தம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் சந்திரன், ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு குணநலன்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். உடல் தோற்ற பொலிவு பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து செலவிடுவது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். இன்றைய நாள் ஜெயம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு திடீர் பயணங்களால் நெருக்கடிகள் உண்டாகும். சமூக பணிகளில் இருப்பவர்கள் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளின் உணர்வுகளை அறிந்து கொள்வீர்கள். புதுமையான கண்ணோட்டங்கள் உண்டாகும். இன்றைய நாள் மறதி நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு விவசாய பணிகளில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. சமூக பணிகளில் செல்வாக்குகள் அதிகரிக்கும். புதுமையான பணிகளின் மீது ஈர்ப்பு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் சாதகமான சூழல் உண்டாகும். சொத்து தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இன்றைய நாள் சுகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு சமூக பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த ஆர்வமின்மை நீங்கும். மருத்துவத்துறைகளில் எதிர்பார்த்திருந்த முடிவு கிடைக்கும். பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். இன்றைய நாள் உயர்வு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருக்க வேண்டும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. இன்றைய நாள் நட்பு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு சிந்தனை போக்கில் கவனமாக இருக்க வேண்டும். உறவினர்களிடம் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. சமூக பணிகளில் இருப்பவர்கள் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. உயர் அதிகாரிகளிடம் எதிர்பார்த்திருந்த உதவி தாமதமாக கிடைக்கும். இன்றைய நாள் அமைதியாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பயம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். வேகத்தை விட விவேகமான செயல்பாடுகள் நன்மையை ஏற்படுத்தும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. கூட்டாளிகளின் பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் புகழ் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசிக்காரர்கள் சிக்கலான விஷயங்களுக்கு கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பது நல்லது. பணிகளில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். இணையம் சார்ந்த பணிகளில் மேன்மை உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் ஆதரவு கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்துக்களின் மூலம் லாபம் கிடைக்கும். கற்பனை சார்ந்த துறைகளில் புதுவிதமான வாய்ப்பு கிடைக்கும். சமூக நிகழ்வுகளால் சிந்தனைகளில் மாற்றம் உண்டாகும். புத்திரர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். மனதில் புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். செயல்பாடுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். இன்றைய நாள் பெருமை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு உறவினர்களின் வழியில் கலகலப்பான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றம் உண்டாகும். கட்டுமான பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். தர்ம காரியங்களில் ஈடுபட்டு மனமகிழ்வீர்கள். இனம் புரியாத சிந்தனைகளால் அவ்வப்போது தடுமாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் சுபம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு தடைபட்டு வந்த சொத்து விற்பனை சாதகமாக முடியும். சமூக பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகளால் வியாபார சரக்குகளை விற்று லாபம் பெறுவீர்கள். இன்றைய நாள் செலவுகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு தம்பதியருக்குள் புரிதல் அதிகரிக்கும். குடும்பத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். புதுவிதமான உணவுகளை உண்டு மனமகிழ்வீர்கள். இன்றைய நாள் போட்டி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.